அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் சின்னமான வெற்றி சின்னம், ஒளிவாங்கி மைக்கு சின்னம் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிறது. என் அன்பு உறவுகளே, இந்த முறை பெரிதான போட்டி திமுகவா இல்லை நாம் தமிழரா என்பதுதான். திமுக அதிகார பலத்தோடு பணபலத்தோடு இந்த மக்களை ஏமாற்றி எப்படியாவது வாக்கு பறித்து ஓட்டுக்கு ஐநூறு முதல் ஆயிரம் வரை இரண்டாயிரம் வரை கொடுத்து வாக்கு பறிக்கிற திராவிட கட்சி மத்தியில் மண்ணை மக்களையும் கொள்கையை எடுத்துச் சொல்லி மண்ணின் மகளாக உங்கு வீட்டு பிள்ளையாக நாம் தமிழர் வெற்றி வேட்பாளராக களம் பெண் புலி அன்பு தங்கை சீதாலட்சுமி அவர்கள். ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாழ்கிற என் தொப்புக்குடி தமிழர்களே, உறவுகளே, வேளாண் பெருங்குடி மக்களை, வணிக பெருமக்களை, படித்த அறிவு சார்ந்த பட்டதாரி இளைய தம்பி தங்கைகளே, உங்கள் மதிப்புமிக்க வாக்கை திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தி இருக்கிற உரிமையை இழந்து விடாதீர்கள். உங்களை நம்பி மக்களை நம்பி யாரோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து களத்தில் நிற்கிற பெண் மகள் நாம் தமிழர் வெற்றி வேட்பாளர் அன்பு தங்கை சீதாலட்சுமி அவர்கள். பத்து கட்சிகளோடு கூட்டணி, பணபலமும் அதிகார பலமும் காவல்துறை சட்டத்துறை எல்லாத்தையும் வைத்து மிரட்டி வாக்கை பறிக்கிற இந்த கூட்டத்திற்கா தினந்தோறும் கொலை, கொள்ளை, லஞ்சம், கற்பழிப்பு என்று திராவிட ஆட்சியில் புறவோடி இருக்கிற இந்த அரசியலை மீண்டும் நீங்கள் வாக்களித்து வெல்ல போகிறீர்களா? இந்த திராவிட கட்சிகள் இந்த மூன்றாண்டு திமுக அரசியலுடைய வெறுப்பவர்கள், ஒதுப்பவர்கள், இந்த கொடுமையை சகித்துக் கொள்ளாதவர்கள், நீங்கள் ஒரே சின்னம் வாக்களிக்க வேண்டியது நாம் தமிழர்ச்சி ஒளிவாங்கி மைக்கு சின்னம். அதிமுக திமுக பிரதான கட்சிகளுக்கு மத்தியில் அதிமுக, அதனோடு பிஜேபி, தேசிய கட்சி எல்லாம் இந்த தேர்தலை நிற்க அஞ்சுகிற இடத்தில் நாம் தமிழர்ச்சி தனித்து களத்தில் நிற்கிறது. காரணம் யார்? என் தொப்புக்கொடி தமிழர்களாகிய தொகுதி வாழிய மக்கள். நாங்கள் மக்களை நம்புகிறோம்.